ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வேப்பமூடு ஜங்ஷன் கோர்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய Mr.Red Chef அப்படிங்கிற ஹோட்டலில் போய் தான் லஞ்ச் சாப்பிட போகிறோம். எதுக்காக மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, Birthday Treat தான். அதனால் லஞ்ச் வெளியே சாப்பிடலான்னு பிளான் பண்ணி நாங்கள் வந்தது தான் Mr.Red Chef hotel. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சீலிங்கில் உள்ள லைட்டிங்ஸும் சரி, அவங்களுடைய வால் டெக்கரேஷன், அதுக்கப்புறம் இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இன்டீரியரில் வந்து நிறைய வுட் பேஸ்ட் கான்செப்ட் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வீலுடைய தீம் வச்சுருந்தாங்க. அது என்ன ரீசன் அதுக்கு பிஹைண்டில் இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. இன்னொன்று நம்மளை அட்ராக்ட் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ கெட்டில். அந்த கெட்டிலுக்கு உள்ளே ஒரு ஒயர் போட்டு அதிலிருந்து வெளியே பல்ப் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்டீரியர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யுனிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நிறைய கேபின்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 4+4 8 சீட்டிங்ஸ் உள்ள மாதிரி ஒவ்வொரு கேபினும் டைனிங் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இன்டீரியர் எல்லாமே பக்கா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேபினில் நாங்கள் ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மேலே வாழை இலையை பிளேட் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டாங்க. மற்றபடி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாகவே தான் இருந்துச்சு. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஃப்ளோரில் கேபின்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக இருந்தனால நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தோம். நாங்கள் எங்களுடைய ஃபுட் ஆர்டர் பண்ண போகிறோம். எல்லா டேபிள்லேயுமே ஒரு மெனு கார்டு வச்சுருந்தாங்க. அந்த மெனு பார்த்து நாங்களே எங்களுடைய ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸ்டார்டர் எதுவுமே ஆர்டர் பண்ணல, டைரெக்டாகவே மெயின் டிஷ் தான் ஆர்டர் பண்ணோம். நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Garlic naan, butter naan, dragon chicken, paneer butter masala, veg fried noodles, veg fried rice, crispy baby corn, prawn biryani, gravy, onion raita. எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு டிஷ்ஷுமே டேஸ்ட் பண்ணோம். எல்லா டிஷ்ஷுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நாங்கள் நோட் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரான் பிரியாணி வாங்கியிருந்தோம். ப்ரான் பிரியாணிக்கு உள்ளாடி சிக்கன் பீஸ் இருந்துச்சு. அப்புறம் என்னன்னு பார்த்தா சிக்கன் பிரியாணியில் ப்ரானை ஃப்ரை பண்ணி கொண்டு வந்து ப்ரான் பிரியாணின்னு தந்துட்டாங்க. நான் வரும்போது அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. இன்டீரியர், ஃபுட்டுடைய டேஸ்ட், ஃபுட்டுடைய குவான்டிட்டி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பிரியாணி மட்டும் சொதப்பாமல் அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ கமெண்ட் அவங்களுக்கு கிடச்சிருக்காது. ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் lemon mint juice, lemon mojito, அதுக்கப்புறம் ஒரு ப்ளூபெர்ரி மொஜிட்டோ ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் கூட கொஞ்ச நேரம் இந்த இன்டீரியரை வந்து அப்படியே கேப்சர் பண்ணியிருந்தோம்.
நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த ஜூஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளை தூக்கி வாலில் ஹேங் பண்ணி விட்டுருந்தாங்க. மண் சட்டியுடைய ஒலை மூடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வரிசையாக வாலில் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு க்ரீனரி ஃபோட்டோ பூத் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஆம்பியன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் பில் பே பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பர்த்டே ட்ரீட்டுன்னு மத்தியானம் லஞ்ச் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you, bye.